வணக்கம். லலிதாம்பிகையின் ஆயிரம் நாமங்களை நாம தியானிச்சுட்டு வரோம் இல்லையா? வாங்க, அந்த தெய்வீக அன்னையோட நாமங்களைச் சொல்லி அவளை போற்றும் இந்த தியான பயணத்தை நாம தொடரலாம். வாங்க, நாம இப்போ ஒரு அமைதியான பயணத்தை ஆரம்பிக்கலாம். இதுல அந்த பராசக்தியோட அழகான, ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்ட நாமங்களை ஒன்னொன்னா உச்சரிச்சு அதோட உள்ளர்த்தத்தை உணர்ந்து தியானிக்க போறோம். சரி, நம்ம தியானத்தை முதல் தொகுதி நாமங்களோட ஆரம்பிக்கலாம். அறுநூத்தி ஒன்னுல இருந்து அறுநூத்தி பத்து வரைக்கும் இருக்கிற இந்த நாமங்கள் தேவியோட அழகான புன்னகையில ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட இதயத்துல அவ எப்படி இருக்கான்றது வரைக்கும் ரொம்ப அழகா சொல்லுது. வாங்க, அதுக்குள்ள இருக்கிற ஆழத்தை நம்ம பார்க்கலாம். முதல் நாமம் தராந்தோலிது தீர்க்காட்சி. அதாவது அவளோட கண்கள் ரொம்ப நீளமா கருணையால எப்பவும் அசைஞ்சுகிட்டே இருக்குமாம். அடுத்தது தரஹாசோஜ்வலன்முகி. அவளோட முகம் ஒரு மெல்லிய புன்னகையால எப்பவும் பிரகாசமா ஜொலிக்குமாம். அந்த ஒளிய நம்ம மனசுல தியானிப்போம். குருமூர்த்திஹி, அவளே நமக்கு வழிகாட்டுகிற ஞானத்தோட வடிவமான குரு. குணநிதிஹி, எல்லா நல்ல குணங்களுக்கும் அவ ஒரு புதையல் மாதிரி. கடைசியா கோமாதா, நம்மளோட எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுகிற தெய்வீக பசுவான காமதேனுவே அவதான். நம்ம தியானத்தை தொடரலாம். குஹஜன்ம பூஹு, தேவர்களோட சேனாதிபதியான சுப்பிரமணியனை பெற்ற தாயவ. தேவேஷி, தேவர்களை எல்லாம் காக்கிற அரசி. தண்டநீதிஸ்தா, இந்த பிரபஞ்சத்தோட நீதிய ஒரு சின்ன பிழை கூட இல்லாம நிலைநிறுத்துறவ அவதான். தஹராகாஷ ரூபிணி, இது ரொம்ப ஆழமான அர்த்தம் கொண்டது. நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிற அந்த சூக்ஷ்மமான ஆன்மாவே அவதான். கடைசியா பிரதிபன்முகி ராகாந்தி திதி மண்டல பூஜிதா, சந்திரனோட ஒவ்வொரு பிறையிலையும், அதாவது ஒவ்வொரு திதியிலையும் பக்தர்களால வழிபடப்படுபவள். சரி, இப்போ நாம அடுத்த தொகுதி நாமங்களுக்கு போகலாம். இந்த நாமங்கள் ஆதிசக்தியோட சக்தி, தெய்வீக கலைகளோட சாரம், அப்புறம் விடுதலையோட இறுதி இலக்கை நோக்கி நம்மள கூட்டிட்டு போக போகுது.
கலாத்மிகா, அவளே கலைகளோட ஆன்மா. கலாநாதா, அறுபத்தி நாலு கலைகளுக்கும் அவளே தலைவி. காவ்யாலாப வினோதினி, தெய்வீகமான கவிதைகளை கேட்கறதுல அவ ரொம்ப ஆனந்தம் அடைவா. சசாமர மாவாணி ஸ்வவ்யதக்ஷீண சேவிதா. இதை யோசிச்சு பாருங்க, அவளுக்கு ஒரு பக்கம் லக்ஷ்மியும் இன்னொரு பக்கம் சரஸ்வதியும் சேவை செய்யறாங்க. அதாவது செல்வமும் ஞானமும் எப்பவும் அவளை சூழ்ந்தே இருக்கு. ஆதிசக்திஹி, அவளே எல்லாவற்றுக்கும் மூலமான ஆதிசக்தி.
இப்போ அன்னையோட அந்த எல்லையற்ற தன்மைய நாம உணரலாம். அமேயா, அவள நம்மால எந்த வகையிலையும் அளவிடவே முடியாது. ஆத்மா, அவதான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிற ஆன்மா. பரமா, அவதான் எல்லாவற்றையும் விட மேலானவள். பாவனா கிருத்திகி, அவளோட வடிவமே ரொம்ப புனிதமானது. அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி, சும்மா இல்ல, பல கோடி பிரபஞ்சங்களை படைத்த தாயவ. நம்ம பயணத்தோட நிறைவுக்கு வந்துட்டோம். இப்போ நாம பார்க்க போறது முக்திய அருளக்கூடிய நாமங்கள். திவ்ய விக்ரஹா, அவளோட உடல் தெய்வீகமானது. கிளீங்காரி, சக்தி வாய்ந்த க்ளீம் பீஜாட்சரத்தோட மூலமே அவதான். கேவலா, அவ தனித்தவள், அவளே முழுமையானவள். குஹையா, அவள ரகசியமான ஞானத்தால மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். கடைசியா கைவல்ய பததாயினி, அதாவது இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கறவளும் அவளுதான்.
இவ்ளோ அழகான நாமங்களையும் அதோட அர்த்தங்களையும் கேட்கும்போது நமக்குள்ள இயல்பாவே ஒரு கேள்வி வரும் இல்லையா? சரி, இந்த ஆன்மீக பயணத்தை எப்படி நாம தொடர்ந்து செய்யறது? இதுக்கான ஞானத்தை நாம எப்படி இன்னும் வளர்த்துக்கிறது? அதுக்கும் ஒரு வழி இருக்கு.
அந்த கேள்விக்கான ஒரு பதில உங்களுக்கு உதவுறதுக்காக தான் நாங்க ஞானகோஷ் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இது சனாதன தர்மத்தோட பொக்கிஷங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு முயற்சி. ஆமாங்க, ஞானகோஷ் வெறும் தமிழ்ல மட்டும் அல்ல, இது ஒரு பன்மொழி சேனல். இப்போதைக்கு ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி, தமிழ்ல ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். சீக்கிரமே இன்னும் நிறைய முக்கிய மொழிகள் வரப்போகுது.
எங்களோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை ரொம்ப எளிமையா, தெளிவா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதனால தான் எங்க சேனல்ல நீங்க ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, மகாபாரதம், Lalitha Sahasranamam, தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிர மகான்கள்னு பல விஷயங்களை தினமும் பார்க்கலாம்.
நாங்க செய்யற இந்த சின்ன முயற்சி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஞானகோஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க தினமும் போடுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். அதோட லைக் பண்ணி இந்த தெய்வீக ஞானத்தை உங்க குடும்பம், நண்பர்கள்னு எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணுங்க. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து சனாதன தர்மத்தோட இந்த ஒளிய இன்னும் பிரகாசமா எரிய வைப்போம். இந்த தியான பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்க எல்லாருக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. சனாதன தர்மத்தோட ஒளி எப்பவும் பிரகாசிக்கட்டும். நன்றி, வணக்கம்.